பிரிட்டிஷ் இந்தியாவை ஆட்சி செய்த போது அவர்கள் இங்கிருந்து கொள்ளையடித்த உண்மையான கணக்குகள் வெளிப்படுகின்றன. பலர் பிரிட்டிஷ் இங்கு நல்ல விஷயங்களை செய்தார்கள் என்று கூறுகின்றனர். ஆனால் உண்மையான கணக்குகள் வெளிப்படும் போது பிரிட்டிஷ் இந்தியாவை மிகவும் துரோகம் செய்தது என்பது உண்மை. அதாவது பிரிட்டன் இந்தியாவை மிக மோசமாக துரோகம் செய்தது. சுமார் அறுபத்தி எட்டு டிரில்லியன் டாலர் மதிப்புள்ள சொத்துக்களை அவர்கள் இங்கிருந்து எடுத்துச் சென்றனர். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இங்கிருந்து இந்த சொத்துக்களை எல்லாம் எடுத்துச் சென்ற பிறகே அவர்கள் இந்தியாவை ஆட்சி செய்தனர். அதாவது இந்தியாவை முழுமையாக கொள்ளையடித்தனர். பெங்காலில் ஏற்பட்ட கடுமையான பஞ்சத்தில் சுமார் இருபது லட்சம் பேர் பஞ்சத்தில் இறந்தனர். ஏனெனில் இங்குள்ள செல்வத்தை முழுமையாக அவர்கள் கொள்ளையடித்து எடுத்துச் சென்றனர். மேலும் இந்தியாவின் தொழில்துறைகளையும் வர்த்தகத்தையும் முழுமையாக அழித்தனர். இந்தியாவின் ஏற்றுமதி வர்த்தகத்தை முழுமையாக அழித்தது பிரிட்டிஷ். இந்த பிரிட்டிஷை நியாயப்படுத்தும் பலர் இங்கு இன்னும் உள்ளனர். அவர்கள் அதை செய்தார்கள், இதை செய்தார்கள் என்று கூறுவார்கள். பிரிட்டிஷ் கட்டிய பாலம், பிரிட்டிஷ் கட்டிய ரயில்வே என்று கூறுவார்கள். இவர்களெல்லாம் விஷயங்களை புரிந்து கொள்ளாமல் பேசுகின்றனர். ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் சுமார் நூறு ஆண்டுகள் நீண்ட ஆட்சிக்கு பிறகே இந்தியா அதிகாரப்பூர்வமாக பிரிட்டிஷ் நிர்வாகத்தின் கீழ் வந்தது. அப்போது இங்குள்ள செல்வத்தை மிக அதிகமாக கொள்ளையடித்து எடுத்துச் சென்றனர். பிரிட்டனின் தொழில்துறை மயமாக்கல், அதாவது அங்கு பெரிய தொழிற்சாலைகளை உருவாக்க பணம் முழுமையாக இந்தியாவில் இருந்தே எடுத்துச் சென்றது. இந்தியாவில் மிக மோசமான வரிகளை விதித்தனர். நில வரி, வருவாய் வரி போன்றவற்றை விதித்து அதிக பணத்தை இங்கிருந்து எடுத்துச் சென்றனர். அதேபோல் இந்தியாவுக்காக இந்தியாவில் முகாமிட்டிருந்த பிரிட்டிஷ் இராணுவ அதிகாரிகள் இருந்தனர். அவர்களுக்கு அப்போது உலகில் இல்லாத அளவுக்கு உயர்ந்த சம்பளம் இந்த வரி வசூலித்த பணத்தில் இருந்து கொடுத்தனர். அதாவது முழுமையாக கொள்ளையடித்து எடுத்துச் சென்றனர். இருபத்தி எட்டு டிரில்லியன் என்று கூறப்படும் மிகப்பெரிய பணம். இந்தியாவில் இன்று காணப்படும் வறுமையை உருவாக்கிய முக்கிய காரணம் பிரிட்டிஷ். இது தொடர்பான ஆராய்ச்சி கட்டுரைகளையும் சில அறிக்கைகளையும் நான் படித்தேன். எல்லாம் ஆவணமாக்கப்பட்டுள்ளது. அவர்கள் என்ன செய்தார்கள், என்ன எடுத்துச் சென்றார்கள் என்பதற்கான அனைத்து தகவல்களும் உள்ளன. அதேபோல் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் தேயிலை போன்ற பொருட்களுக்கு மிக குறைந்த விலையே கொடுத்தனர். ஆனால் அங்கிருந்து இங்கு இறக்குமதி செய்யப்பட்ட துணிகள் போன்ற பொருட்களுக்கு மிக உயர்ந்த விலையே வசூலித்தனர். இதுதான் உண்மை. சிலர் கூறுவது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், அவர்கள் இங்கு தேயிலை கொண்டு வந்தனர், அவர்கள் இங்கு காபி கொண்டு வந்தனர், அவர்கள் நல்ல சாலைகளை கட்டினர் என்று. இங்கிருந்து எல்லாம் கொள்ளையடித்து எடுத்துச் சென்ற பிறகு அவர்களின் தேவைக்காகவே இந்த ரயில்வேயை கட்டினர். அதை பொதுமக்கள் பயன்படுத்த அனுமதி அளித்தனர்.
நமது காடுகளையும் காடுகளின் வளங்களையும் கொள்ளையடித்து எடுத்துச் சென்றனர். இந்தியாவில் இருந்த கனிமங்களை எல்லாம் கொள்ளையடித்து அங்கு எடுத்துச் சென்றனர். அதை நியாயப்படுத்தும் பலரை நான் கண்டுள்ளேன். அவர்களிடம் கூறுவது, நீங்கள் உண்மையை புரிந்து கொள்ளாமல் பேசுகிறீர்கள். சுமார் இருபது முப்பது லட்சம் பேர் பஞ்சத்தில் இந்தியாவில் இறந்தனர். இதற்கெல்லாம் காரணம் பிரிட்டிஷ். மிக கொடூரமாக இந்தியர்களுடன் அவர்கள் நடந்து கொண்டனர். இறுதியில் அவர்கள் இரண்டாம் உலகப் போரில் தோல்வியடைந்த பிறகு நிவாரணமின்றி இந்தியாவை விட்டு வெளியேறினர். இதை நியாயப்படுத்தும் பலர் உண்மையான வரலாற்றை படிக்க வேண்டும். பிரிட்டிஷ் இந்தியாவை ஆட்சி செய்தது நல்லது என்று கூறுவது தவறு. அவர்கள் ஊழல் ஒன்றும் செய்யவில்லை என்று கூறுபவர்கள் புரிந்து கொள்ளுங்கள், அவர்கள் இங்குள்ளதையெல்லாம் கொள்ளையடித்து எடுத்துச் சென்றனர். அதுதான் அவர்கள் செய்தது. அப்போது இந்த ஜனநாயக இந்தியாவில் பிரிட்டிஷுக்கு ஆதரவாக பேசும் மக்கள் முழுமையாக விஷயங்களை புரிந்து கொண்டு பேச வேண்டும். அதற்கிடையில பிரிட்டிஷ் காமன்வெல்த்தில் நம்மை பிடித்து கொண்டு அவர்கள் நக்காப்பிச்ச பணத்தை தருவார்கள். அது இங்கிருந்து எடுத்துச் சென்ற பணம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பிரிட்டனில் ஒரு காலத்தில் இருந்த சுமார் பத்து சதவீத மில்லியனர்கள் இந்தியாவிலிருந்து எடுத்துச் சென்ற பணத்தில் மில்லியனர்களானார்கள் என்பது உண்மை. அப்போது அவர்கள் பெரிய தொழிலதிபர்களும் பெரிய பணக்காரர்களுமானார்கள். இல்லையெனில் அவர்கள் உழைத்து சம்பாதித்த பணம் ஒன்றுமில்லை. மிகவும் முக்கியமான அம்சம், அங்குள்ள தொழில்துறை மயமாக்கலுக்கான முழு பணமும் இந்தியாவிலிருந்தே சென்றது. அதற்கும் கொடூரமான ஆட்சியாளர்களை இங்குள்ள சிலர் இப்போது புகழ்ந்து பாடுகின்றனர். அப்போது இந்தியாவை கொள்ளையடித்த பிரிட்டிஷரை நாம் எந்த காரணத்திற்காகவும் உயர்த்தி புகழ்ந்து காண்பிக்க கூடாது. ஏனெனில் இந்த நாடு இவ்வளவு முன்னேற்றமடையாததற்கான காரணம் அவர்கள் இங்கு கொள்ளையடித்ததால் தான். வரலாறு அறியாமல் நம்மை கொள்ளையடித்தவர்களை புகழ்ந்து பேசுபவர்களை நான் வெறுக்கிறேன்.